இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மெகா ஆடுகள் விதை திட்டம் குறித்து சேலம் மாவட்டம் பொட்டனேரி மேச்சேரி ஆடு ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் V. சங்கர் அவர்கள் தரும் தகவல்கள்.
எங்கள் பண்ணையின் கீழ் நாங்கள் ஆடுகளை உற்பத்தி செய்து இனவிருத்தி செய்து விவசாய பெருமக்களுக்கு நல்ல மரபியல் குணமிக்க ஆடுகளை மூணு மாத அளவில் கெடா குட்டிகளாகவும் பெட்டை குட்டிகளாகவும் நாங்கள் விற்பனைக்கு மூலம் கொடுத்து வருகிறோம். அதை மட்டும் இல்லாமல் ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்க விளங்கு விளங்கும் இளம் வாலிபர்களுக்கு நல்ல ட்ரைனிங் பண்ணையில் ஒரு நாள் ட்ரைனிங் வந்து ஆலோசனை பெறுபவர்களுக்கு இலவசமாக ஆலோசனைகளை கொடுத்து ஆலோசனைகள் கூறி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழ்நாடு கால்நடை பல்கலைக்கழகம் மற்றும் தேசிய இந்திய தே இந்திய வேளாண் வேளாண் ஆராய்ச்சி நிலையம் இணைந்து மெகா சிப்ஸ் ப்ராஜெக்ட் என்ற ஒரு பெரிய திட்டத்தினை கடந்த ப பதினைந்து ஆண்டுகளாக சே சேலம் மேட்டூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் ஆடு செம்மறி ஆடு இனவிருத்தி திட்டத்தை அமல்படுத்தி வருகிறோம். இந்த திட்டத்தின் முக்கிய குறிக்கோளமானது ஆடுகளில் வர பரவக்கூடிய நோய்களான அம்மை நோய், நீலநாக்கு நோய் மற்றும் துள்ளுமாறி நோய்களுக்கு தடுப்பூசிகள் அந்ததற்குரிய பருவத்தில், குறிப்பாக ஜனவரி மாதத்தில் அம்மை நோயும், மழை பெய்யும் முன்பு ஜூன் மாதத்தில் மே ஜூன் மாதங்களுக்கு துள்ளுமாறி நோய் தடுப்பூசியும், ஆகஸ்ட் மாதங்களில் நீலநாக்கு தடுப்பூசியும் இலவசமாக நம் பயனாளிகளுக்கு தருகிறோம். இந்த திட்டத்தில் சுமார் ஐம்பது டு அறுபது ஐம்பது பயனாளிகள் வரை இருக்கிறார்கள். ஒவ்வொரு பணியா பயனாளிகளும் இருபது டு ஐம்பது ஆடுகள் வரை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஐம் இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் மூவாயிரம் ஆடுகளை நாங்கள் வருடத்திற்கு இலவசமாக அதற்குரிய பூச்சி மருந்துகள் மூ மூன்று முறையும் தடுப்பூசிகள் மூன்று தடவையும் இலவசமாக அவர்கள் இடத்திற்கே சென்று நாங்கள் கொடுத்து வந்திருக்கிறோம். இதன் மூலமாக அவங்கள அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டிருக்கிறது. எப்படி என்றால் குட்டிகள் இறப்பு விகிதம் மற்ற பண்ணைகளை காட்டிலும் நம் திட்டத்தில் உள்ள நபர்களிடம் இறப்பு விகிதம் மிகவும் குறைந்து காணப்படுகிறது. மேலும் பிறப்பு எடை அதிகமாக இருக்கிறது. பண்ணையின் ஆலோசனை பிறகுமாக இனப்பெருக்க காலத்தில் அதிக அடர்த்தீவனமும் குட்டி போடுவதற்கு ஒரு பத்து டு இருபது நாள் முன்பாக அதிக அடர்த்தீவனமும் கொடுக்க சொல்லி ஆலோசனை கொடுத்து கொடுத்தோம். அதன் பேரில் அவைகள் வளர்ப்பதினால் பிறப்பு எடையும் அதிகமாகிறது. பிறப்பு எடை அதிகமாகுவதனால் நாம் மூணு மாத பிறப்பு குட்டியோட எடையும் அதிகமாக இருக்கும். இப்போ சொல்லப்போனால் பிறப்பு எடை ரெண்டு ரெண்டரை கிலோவிலிருந்து மூணு கிலோ வரை வருகிறது. ஸோ மூணு கிலோவிலிருந்து வரதுனால அதோட மூணு மாத எடை தாயிடமிருந்து பிரிக்கும்போது குறைந்தபட்சம் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ வருகிறது. அந்த பிறப்பெடை அதிகமாக இருப்பதினால் ஆடுகள் எளிதில் தீவனத்தை எடுத்துக்கொள்கிறது. பிறப்பு எடை குறைவாக இருந்ததினால் தீவனத்தை எடுத்துக்கொள்ள காலம் அவகாசம் அதிகமாகும். எனவே குட்டிகளை செனை படு ஆடுகளை செனைப்படுத்துவதற்கு முன்பு ஒரு ப இர பத்து முதல் இருபது நாட்கள் வந்து அடர்த்தீவனம் அதை கொடுக்கக்கூடிய அடர்த்தீவனம் அதிகமாகும். அதே போன்று சினையிடுவதற்கு பத்து முதல் இருபது நாட்கள் வரை அடர்த்தீவனம் கொஞ்சம் அதிகமாகவும் கொடுத்தால் குட்டியினுடைய ஆட்டின் குட்டியினுடைய பிறப்பெடையை நம்ம அதிகரிக்கலாம். மேலும் இந்த திட்டம் வந்து கொளத்தூர் மேட்டூரில் மட்டும் இப்போது நடைமுறையில் உள்ளது. மேட்டூர் மற்றும் கொளத்தூர் ஏரியாவில் இந்த கொளத்தூர் ஏரியாவிலானது ஆடு வளர்ப்பு என்பது பிரதான தொழிலாகும். இங்கு விவசாயிகள் இரண்டு விதமாக ஆடு வளர்க்கிறார்கள். நில உரிமையாளர்கள் த நில உரிமையாளர்கள் தனியாக ஐந்து முதல் பத்து ஆடுகள் வ வளர்க்கிறார்கள். நிலமற்றவர்கள் அதிகமாக ஆடு வளர்க்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இருபது டு முப்பது ஆடுகள் வந்து நிலமற்ற விவசாயிகள் தான் அதிகம் வந்து ஆடுகள் வளர்க்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த ஆட்டினை நிலமுள்ள இடத்தில் பட்டி மாதிரி போடுவார்கள். அவ்வாறு போடுவதற்கு ஒரு ஆட்டிற்கு ஒரு மாதத்திற்கு சுமார் இருபது ரூபாய் வீதம் நில உரிமையாளர்கள் அவர்கள் தருவார்கள். இவ்வாறு தருவதனால் இவர் ஆடுகளுக்கு அடர்த்தீவனம் வாங்கி சுலபமாக கொடுக்க முடியும். ஆடு வைப்பவர்களுக்கு குட்டியின் மூலம் வரும் வருமானத்தை காட்டிலும் இந்த ஆட்டினோட கழிவு மூலமாக வரக்கூடிய வருமானமும் அதிகமாக இருக்கிறது. சொல்லப்போனால் மாட்டின் எருவை காட்டிலும் ஆட்டு எருவின் விலை அதிகமாக செல்கிறது. சுமார் ஒரு டன் ஆட்டு எரு மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரம் ஐயாயிரம் வரை போகிறது. ஆட்டு எருவின் தன்மை பொறுத்து இருக்கிறது. ஒரு பழமொழி சொல்வார்கள், ஆட்டு எரு அவ்வருடம் மாட்டு எரு மறுவருடம். அதுபோல் அந்த பழமொழிக்கு ஏற்றா போல் ஆட்டு எரு அதிகமாக சேல்ஸ் ஆகிறது. இவங்களுக்கு எளிதில் வருமானம் வரக்கூடியது. ஒரு ஒரு நபர் ஐம்பது ஆடுகள் வைத்திருந்தால் இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை, இரண்டு வருடத்துக்கு மூன்று முறை குட்டியினும் ஐம்பது ஆடுகள் நம்ம வைத்திருந்தால் நூற்றம்பது குட்டி வரை இரண்டு வருடத்துக்கு நம்ம பெற முடியும். இறப்பு எண்ணிக்கை அதிகபட்சம் ஆட்டு வளர்ப்பில் ஐந்து சதவீதம் என எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்டோமானால் நூற்றி தொண்ணூறுகள் குட்டி பக்கமாக நம்ம ஐம்பது ஆடுகள் வைக்கக்குள்ள ரெண்டு வருஷத்துக்குள்ளே நம்ம எடுக்க முடியும். நம்ம காடு அதிகமாக வச்சுருக்கோம் அப்படின்னா க ஆடு இருக்கக்கூடிய பயிர்களை நாம் வளர்த்து அந்த பயிர்களில் ஒரு இரண்டு மணி நேரங்கள் நாம் மேய்ச்சல் தரையை அமைத்து மேய்ச்சி மேய்த்தாலோ நமக்கு ஆட்டுக்கு தரக்கூடிய தீவன செலவு மிகவும் குறைவாக இருக்கும். ஆடு வளர்ப்பு மிகுந்த நல்ல லாபமாக இருக்கும். ஒரு ஆடு வந்து குறைந்தபட்சம் ஐந்து ஆயிரம் முதல் ஆறாயிரம் வரை நமக்கு செல்கிறது. அவ்வாறு செல்ல போனால் ஐம்பது ஆடு முதல் நூறு ஆடு வளர்க்க மேய்ச்சல் முறை மற்றும் கொட்டில் முறை இது இரண்டு முறையிலும் வளர்க்க நூறு ஆடு வரை நூ ஒன்று அல்லது இரண்டு லே ஆட்கள் தேவைப்படும். நம்ம நூறு ஆடு வளர்க்கக்குள்ள நமக்கு இன்னும் வருமானங்கள் அதிகமாக பெறும். ஆடு வளர்ப்பு தொழிலானது இப்போ உள்ள காலத்தில் மிகப்பெரிய லாபம் தரக்கூடிய தொழிலாக மாறியுள்ளது. இதில் இரண்டு வகையான வளர்ப்பு ஒன்று ஒன்று கரியாடு இறைச்சி வளர்ப்பு, ஒன்று தாயாடு வளர்ப்பு. நிலம் உள்ள விவசாயிகள் தாயாடு வளர்ப்பை செய்யலாம். தா தாய்வாடு வளர்ப்பு செய்வதற்கு ஒரு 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 டைம் முதலீடு இருந்தால் போதும். ஏன்னா ஒரு டைம் நாம் முதலீடு போட்டோம்னா அதிலிருந்து வர குட்டிகளை நாம் வைத்துக் கொள்வதனால் ஆடு வருடம் மூலம் நாம் தாயாடு வளர்க்க முடியும். இதே கரியாடு வளர்ப்பில் நாம் ஈடுபடும் போது ஒரு முறை நாம் கரியாடு வளர்த்து விட்டு விற்று விட்டால் திரும்பவும் ஆடு வாங்கி நம்ம திரும்பவும் வளர்க்க வேண்டும். அவ்வாறு வளர்க்கும் போது தொடர்ச்சியாக அந்த தொழிலை செய்ய முடியாது. இதனால் தான் நாம் தொடர்ச்சியாக கரியாடு வளர் இறைச்சி வளர்ப்புக்கான ஆடு வளர்ப்பை தொடர்ச்சியாக செய்ய முடியவில்லை. ஆனால் எங்களுடைய விவசாயிகள், எங்கள் பண்ணையில் மூலம் ஆலோசனை பெறும் விவசாயிகள் இந்த தொழிலை தொடர்ச்சியாக செய்கிறார்கள். தாயாடு வளர்ப்பு என்பது தொடர்ச்சியாக செய்யக்கூடிய தொழிலாகும். அதில் குட்டி வளர்ப்பு, சினை பராமரிப்பு கொஞ்சம் கடினமான தொழிலாக தான் இருக்கும். அதை இப்போ க இளைஞர்கள், தொழிலில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள் ஒன்று ஒரு பத்து முதல் இருபது ஆடுகளை வளர்த்து ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு வருடம் வளர்த்து நல்ல பயன்பெற்று அது அதில் அவரும் ஐம்பது நூறு என்று அதிகமாக அதிகரிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் யூடியூபில் நூறு ஆடு வளர்த்தால் ஒரு கோடி சம்பாதிக்கலாம் என்று சொல்லலாம். அவ்வாறு வந்து எடுத்த உடனே வந்து ஆடு வளர்ப்பில் ஒரு கோடி எல்லாம் சம்பாதிக்கவே முடியவே முடியாது. ஆடு வளர்ப்பும் மற்ற கால்நடை வளர்ப்போடு ஒரு அருமையான வளர்ப்பு. இதை ஆடு வளர்ப்பை நாங்கள் பொதுவாக ஏடிஎம் என்று சொல்லுவோம். ஏடிஎம் என்றால் எனி டைம் மணி. ஒரு குட்டியை வந்து எந்த டைம் வேணாலும் நம்ம விற்று நம்ம வருமானம் பண்ண வைக்கலாம். அதனால் ஆடு வளர்ப்பில் ஈடுபடுவோர் ஒரு ஒரு அளவுக்கு வருமானத்தை இப்போ ப சம்பாதிக்கலாம். நஷ்டம் வராமல் என்றால் ஆடு வளர்ப்பில் எது என்றால் நோய் பற்றாக்குறை, உணவு உணவு பற்றாக்குறை இரண்டினால் தான் ஆட்டு வளர்ப்பில் நஷ்டம் வரும். பெரும்பாலான விவசாயிகள் செட்டு செட்டுக்கு தொட்டில் முறைக்கு அதிக செலவு பண்ணிட்டு ஆடு வளர் ஆடு குட்டிகள் எண்ணிக்கை மற்றும் ஆடுக்கு தேவையான புல் எண்ணிக்கை புல் விவரங்களில் குறைந்த அளவே முதலீடு செய்கிறார்கள். பொதுவாக ஒரு ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்கும் போது செட்டு செட்டுக்கு செய்ய பத்து முதல் இருபது பர்சன்ட் வரை செலவு தான் நாம் வந்து செட்டுக்காக செய்ய வேணும். ஒரு தோராயமாக நம்ம மதிப்பு ஆட்டு செட்டின் மதிப்பு பத்து லட்சம் என்றால் ஒரு லட்சம் டு இரண்டு லட்சம் வரை கொட்டகைகளுக்காக செய்ய வேணும். அதை அதை செய்யாமல் பெரும்பாலான விவசாயிகள் ஐந்து லட்சம் ஆறு லட்சம் வரை கொட்டைகளுக்காக செய்துவிட்டு இரண்டு லட்சத்து ரூபாய்க்கு ஆடும் தீவனமும் வாங்கிவிட்டு அதில் வருமானம் வரும் என்று நினைக்கிறார்கள். அவ்வாறு செய்வதில் வருமானம் வராது. கொட்டைகள் மிகவும் எளிமையாக இருந்தாலே போதும். ஒன்று முதல் இரண்டு லட்சங்களில் நாம் கொட்டகைக்கான செலவை செய்துவிட்டு ஆடுகளும் ஆடுக்கு தேவையான தீவனங்களிலும் நம்ம அதிக முதலீடு செய்யும் போது நம்ம அதிகமான வறுமை வருமானம் பெறலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் V. சங்கர் அவர்களை பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.